விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள் என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ் வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் ஷோ பினான்ஸ் நிப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல நிறைவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தாறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒண்ணுல முடிவடைஞ்சிருக்கு வாங்க பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பத்தி டீடைலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் வணக்கம் சிபி குரல் தெளிவாயிருச்சு நினைக்கிறேன் சார் ஆமா நிச்சயமா இருக்கு சிறப்புங்க சார் எதிர்பார்த்த மாதிரியே நிப்டி சென்செக்ஸ் தான் நேத்துக்கு இன்னைக்கு பண்றப்ப ஒரு மைல்டான இறக்கமா இருக்கு ப்ராடர் மார்க்கெட்லயுமே எல்லாமே நல்ல இறக்கத்தான் முடிவடைஞ்சிருக்கு எப்படி சார் பாக்குறீங்க இல்ல ஒரு மாதிரி தொடர்ந்து இறக்கத்துல இருந்ததுனால ஒரு சைட் வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் இப்போ சென்செக்ஸ் நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகள் இறங்கி இருந்தா கூட அதுல நூத்தி பத்து புள்ளிகள் ரிலையன்ஸ் இறக்கறதுனால வந்தது ஸோ அதுக்கப்புறம் மஹேந்திரா மஹிந்திரா ஐடிசி இன்ஃபோசிஸ்லாம் எல்லாம் ஒரு இன்னும் நூத்தம்பது இரநூறு புள்ளிகள் நீங்க அதெல்லாம் ரிமூவ் வந்து ஒரு முதல் இரண்டு மூன்று ரிமூவ் பண்ணிட்டீங்கனாலே வந்து மார்க்கெட் வந்து சைட் வேஸ் அல்லது பாசிட்டிவ்ல இருந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் பட் பிராடர் மார்க்கெட் இன்னும் வந்து பாசிட்டிவா வரல ஆயிரத்தி ஐநூறு பங்குகள் கிட்ட வந்து அட்வான்ஸ் ரெண்டாயிரத்தி நானூறு பங்குகள் கிட்ட டிக்ளை பிஎஸ்சி எஸ்சியில அதே மாதிரி என்எஸ்சிலயுமே பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து அட்வான்ஸ் வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு ஆனால் டிக்ளைன் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்து டூ வீக் லோ பாத்தீங்கன்னா அதாவது பங்கு சந்து இவ்வளவு அதிகரித்த பிறகு தொடர் ஏற்றத்திற்கு பிறகு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரண்டு மூன்று மாதங்கள்ல வந்து பிப்டி டூ வீக் லோ வர்றதுங்கிறது ரொம்ப கவனிக்க சாதாரண பிப்டி டூ வீக் லோ பார்க்க வேண்டாம் தொடர்ந்து பங்கு சந்தை ஒரு ஆண்டுகளுக்கு பேர் இறங்கி கொண்டிருக்கிறதுனா அப்ப நம்ம அதை பார்க்க வேண்டாம் ஏன்னா ஒவ்வொரு நாளுமே ஒரு புதிய லோவத்தோடும் தங்கத்துக்கு சொல்லுவோம் நினைவு தங்கம் புதிய உச்சத்தை தொட்டது டாலர் புதிய உச்சத்தை

முடியல அந்த ஏரியாவுக்குள்ள நுழைய கூட முடியல பேட் ஜோன்ல தான் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு சந்தை இந்த சைடு வீஸ்ல இந்த பியர் மார்க்கெட்ல வந்து ஏதாவது செக்டார் இல்ல பர்டிகுலர் ஸ்டாக் நம்ம ஏதாவது கவனிக்கிற மாதிரி இருக்குங்களா செக்டார்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு செக்டார் ஸ்லைட்டா பாசிட்டிவா இருந்தது பிஎஸ்யூ பேங்க் பிரைவேட் பேங்க் பேங்க் செக்டார் பேசிக்கலி கொஞ்சம் பெட்டரா இருந்தது இறங்கணும் அதே மாதிரி மெட்டல் உலகத்துறை பங்குகள் இது வங்கித்துறை பங்குகள் இது ரெண்டுமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஏற்றம் பட் ஒரு அது ஒரு டே டு டே ஏற்ற இறக்கத்துல இருக்கக்கூடியதை தான் நான் பாக்குறேன் வீட்டு மனைத்துறை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருந்த காரணத்தினால கடந்த சில நாட்களாக கொஞ்சம் கணிசமான இறக்கத்தை சந்திக்கிறது ப்ராடர் இண்டெக்ஸ் எல்லாமே வந்து சின்ன சின்ன அளவில் இறங்கி இருக்கு இன்னைக்கு சந்தை பெரிதாக இறங்குனதான் நம்ம வந்து கருதல பட் இந்த ட்ரெண்ட் வந்து நெகட்டிவ் பயஸோட இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தா நிறைய பங்குகளில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்திருக்கு இண்டெக்ஸ்ல பார்த்தா எம்என்டம் ஏச்சர் மோட்டார் எலக்ட்ரானிக்ஸ் பவர் கிரிட் இண்டஸ் இன்ட் பேங்க் இதெல்லாம் வீக் ஆயிருக்கு பஜாஜ் லைஃப் ஸ்ரீராம் எஃபிஐ லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் ஸ்லைட்லி பெட்டரா இருந்திருக்கு இதெல்லாம் பட் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பொறுத்தும் சில கம்பெனிஸ் பங்குகளுடைய விலை அடிவாங்கி இருக்கிறத பார்க்க முடிந்தது காலாண்டு முடிவுகள் வெளிவரது இல்லையா அதை பொறுத்து சில நிறுவனங்களுடைய பங்குகளில் இந்த தாக்கத்தை நான் பார்க்க முடிந்தது ஒரு இதுல வந்து லாஸ்ன்னு போறாங்க ஒரு இதுல ப்ராஃபிட்னு போறாங்க எது சார் உண்மை லாஸா ப்ராஃபிட்டா ரெண்டுமே உண்மைதான் அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய லாப நஷ்டத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய கோர் பிசினஸ் ஏரியாவை தாண்டி வேறு சில தொழில்களும் கணிசமான அளவுக்கு செய்யறாங்கன்னா அப்ப ஸ்டாண்ட் அலோன் ரிசல்ட்ஸ் ஒண்ணு கொடுக்கணும் கன்சாலிடேட்டட் ரிசல்ட்ஸ் கொடுக்கணும் அந்த கன்சாலிடேட்டட் ரிசல்ட்ஸ்ங்கிறது வந்து இந்த மெயின் நிறுவனத்தினுடைய துணை நிறுவனங்கள் வேறு சில தொழில்கள் அதுக்கு ரிலேட்டடான பிசினஸ் அதுல வரக்கூடிய வருமானம் எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கொடுக்கக்கூடியது கன்சாலிடேட்டட் ஸ்டாண்ட் அலோன் வந்து அந்த நிறுவனம் எதற்காக ஃபார்ம் பண்ணாங்களோ எந்த ஒரு கோர் பிசினஸ்ல அவங்க இருக்காங்களோ அதுல வரக்கூடிய

செலவு எனவே எழுபத்தி எட்டு கோடி கிட்ட வந்து நஷ்டம் இது மட்டும் பத்தாவது என்ன ஒரு எக்ஸப்ஷனல் ஐட்டம் நம்ம ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கோம் எக்ஸப்ஷனல் ஐட்டம்னா என்ன அப்படின்னு அவங்களுடைய மெயின் கோர் பிசினஸ் சாராது எப்போதாவது ஒரு முறை வரக்கூடிய ஒரு முறை வரக்கூடிய செலவுகள் அல்லது வரவுகள் அப்படிங்கறது எக்ஸப்ஷனல் இன்கம் அல்லது எக்ஸப்ஷனல் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவோம் அது மாதிரியா ஒரு இவங்களுடைய சப்சிடரி கம்பெனியினுடைய ஒரு முதலீட்டை இம்பேர் பண்ணதுல வந்த ஒரு நஷ்டம் எழுபத்தி கிட்டத்தட்ட எழுபத்தி கோடி ரூபாய் இது இரண்டும் சேர்த்து கொள்ள அவங்க அந்த சுகர் வியாபாரத்தில் சக்கரை வியாபாரத்தில் செய்த நஷ்டம் எழுபத்தி கோடி இந்த இதர நஷ்டம் ஒரு முறை மட்டும் வரக்கூடியதுங்கிறது எழுபத்தி ஏழு கோடி இரண்டும் சேர்ந்து கொள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூத்தி கோடி நஷ்டம் வந்திருக்குது இதுதான் ஸ்டாண்டலோன் ரிசல்ட்ல அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நஷ்டம்ங்கிறது இதுல சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டாக்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்புறம் கணக்கு கொண்டு வர்றாங்க நம்ம அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் பட் நெகட்டிவ் லாஸ் இதுதான் ஓகே இதே நீங்க கன்சாலிடேட்டடுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்சாலிடேட்டட்ல வந்து ஆக்சுவலா எல்லாமே அதிகரிச்சிருக்கிறது ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபது கோடி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோடி ஆனால் செப்டம்பர் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் செப்டம்பர்ல இது முன்னூத்தி முப்பது இது ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சரும் அதே மாதிரி அதிகரிச்சிருக்கு இன்ஃபர்மேஷன் சொன்னா முதலீட்டாளருக்கு சில சமயம் தலைய சுத்தம் குழப்பிடும் பட் ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா பதினைந்து கோடி லாபம் காமிச்சிருக்காங்க கன்சாலிடேட்ட வரையில இப்ப நீங்க நம்ம முதல்ல சொன்ன பாருங்க கன்சாலிடேட்டட்ல

பெரிய இம்பாக்ட் இருக்காது ஸ்டாண்டர் லோன் தான் மெயினாக பார்ப்பாங்க பட் இதில் வந்து கன்சாலிடேட்டட் பார்க்க ஏன்னா கொரமெண்டல்லாம் மிகப்பெரிய பங்கு வச்சு பங்கு வச்சிருக்காங்க கொரமெண்டல் இன்டர்நேஷனல் நம்ம இரண்டு மூணு நாட்களுக்கு நேற்று கூட பேசணும்னு நினைக்கிறேன் வைத்திருக்கிறார்கள் ஸோ அதனுடைய தாக்கமும் இங்கே வந்து பெரிய அளவில் வந்து இருக்கிறத பார்க்க முடியும் ஸோ இது ஒன்று பார்க்கணும் ரெண்டாவது விஷயம் இதில் என்ன பார்க்கணும் ஒன்று கன்சாலிடேட்டட் ஸ்டாண்டர் லோன் ரெண்டாவது எக்ஸப்ஷனல் எக்ஸ்பென்சஸ் லாசஸ் ஸோ இது இரண்டின் காரணமாக இருக்கு இது தவிர அவங்க ஒரிஜினலாக பண்ண லாஸ் எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு கோடி அதுக்கு காரணம் அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு பக்கம் சக்கரனுடைய குறைஞ்சிருக்கு விலையும் குறைஞ்சிருக்கு இன்னொரு பக்கம் வந்து அடக்க விலை அதாவது இன்புட்ஸ் அடக்க விலை அதிகரிச்சிருக்கு ரன்னிங் காஸ்ட் அதிகரிச்சிருக்கு சோ சேல்ஸ் குறைஞ்சிருக்கு ப்ராஃபிட் ரெவன்யூ குறைஞ்சிருக்கு இன்னொரு பக்கம் வந்து இதுவும் குறைஞ்சிருக்கு காஸ்ட் அதிகரிச்சிருக்கு இதன் காரணமாக இருக்குன்னு சொல்லிருக்காங்க சோ அடுத்து வரக்கூடிய காலாண்டுகள் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும் ஓடோபோனோட ரிசல்ட் கூட வந்திருக்கு இல்லைங்க சார் ஓடபோன் ரிசல்ட்டும் விலை இருக்கு அந்த பங்கினுடைய விலையும் இறங்கினுச்சு கணிசமாக அதே மாதிரி டெலிகாம்ல ஓடபோன் ஐடியா அந்த முடிவுகள் நேற்று மாலை நம்முடைய நிகழ்வுக்கு அப்புறம் வந்தது லாஸ் குறைஞ்சிருக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடி அதுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடி குறைவான அதுக்கு முன்பு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி இருந்தது பந்தய காலண்ட்ல சோ குறைஞ்சிருக்கு பட் இன்னமும் தான் இருக்கு இது உலகத்தினுடைய அதிசயங்கள்னு சொல்ற மாதிரி இது ஒரு முக்கியமான அதிசயமா நான் பாக்குறேன் ஏன்னா எப்படி இந்த நிறுவனம் சர்வைவாகுதுங்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம் பல ஆயிரம் கோடிகள் கடன் கொடுபடா வட்டி பேங்க் கேரண்டி இஷ்யூஸ் ஸ்பெக்ட்ரம் எல்லாத்துலயுமே இஷ்யூஸ் இதையெல்லாம் தாண்டி ஒரு நிமிர்ந்து ஓரளவு நடக்க முயற்சி சென்று கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இன்ஃபேக்ட் ரெவென்யூ ரெவன்யூ பர்ஜியூசர் அது கூட இந்த காலாண்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்கோர்ஸ் நூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் இதற்கு முந்தைய காலாண்டுல வந்து நூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் இருந்தது இப்ப நூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் பட் நத்திங் கம்பேர்ட் டு ஜியோ இருநூறு ரூபாய்க்கு மேல இருநூத்தி மூணு ரூபாய் இருந்து இருநூத்தி ஏழு ரூபாய் இருநூத்தி மூணுன்னு நினைக்கிறேன் ஏர்டெல் வந்து நாற்பத்தி எட்டு வந்து அதுக்கு முன்பு இரநூத்தி ஏழு இரநூத்தி எட்டு கிட்ட வந்து நாற்பத்தி எட்டு போயிடுச்சு தான் இன்னைக்கு வந்து மிக அதிகமா இருக்கு அதுக்கடுத்து ஜியோ நம்ம எல்லாரும் நினைப்பது ஜியோ இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்போம் பட் ஜியோட அதிகமா இருக்கு ஏர்டெல் உடைய ஆவரேஜ் ரெவன்யூ பர்யூசர் அதற்கு மூன்றாவது இது வருது பட் இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம் பொறுத்திருந்து பார்க்கணும் சென்ற வருஷம் வந்து அவங்க வந்து ஒரு ஃபர்தர் பப்ளிக் ஆஃபர் எப்பிஓன்னு சொல்லுவோம் அதுல வந்து பணம் ரைஸ் பண்ணாங்க கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி இந்த பதினெட்டாயிரம் கோடி போட்டவர்களை நினைச்சாலும் பிரமிப்பா இருக்கு எதை நம்பி இந்த நிறுவனத்தின் வீடு போட்டிருக்காங்க தெரியுது அவங்க அவங்க செஞ்சது சரியா தவறாங்கிறது காலம் தான் நிர்ணயிக்கும் பட் ஏன்னா மிகப்பெரிய ஈக்விட்டி ப்ளோட்டட் ஈக்விட்டி ஏகப்பட்ட கடன் இதுக்கு ஒரு விடிவு காலமே கண்ணுக்கு தெரியாத ஒரு சூழல்ல பதினெட்டாயிரம் கோடி போட்டிருக்காங்க அப்படி போட்ட பணத்துல ஆறாயிரத்தி இருநூறு கோடி கிட்ட வந்து அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க அது போக இது வந்து இந்த ஸ்பெக்ட்ரம் பேமெண்ட் டிஓடிக்கு கொடுத்தது ஜிஎஸ்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு இது போக போர் ஜி ஃபைவ் ஜி எக்விப்மெண்ட் வாங்குறதுக்கு செலவு பண்ணப் போறேன்னு சொல்லியிருக்காங்க இன்னொரு பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ஸ்பெசிபிக்கா இந்த போர் ஜி ஃபைவ் யூஸ் பண்ண போறேன்னு சொல்லிருக்காங்க ரிவைவ் ஆனால் நல்லது தான் ஏ ரெண்டு பேர் மட்டும் இருக்குதுங்கிறது நல்லதில்லை மூன்றாவதாகவும் அதற்கு மேலும் ஒரு ஆள் இருக்குது எப்போதுமே நமக்கு வாடிக்கையாளரை பொறுத்தவரை நல்ல விஷயம் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட் டிப் ஆயிருக்கு ஜனவரியிலன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை நான் பார்த்தேன் எதனால் சார் டிப் ஆயிருக்கு இது ஓரளவு எதிர்பார்க்கப்பட்டதுதான் இது நடக்காமல் இருந்தால்தான் தான் ஆச்சரியமா இருந்திருக்கும் தொடர்ந்து பங்கு சந்தை இறங்கும் பொழுது முதல்ல நம்ம எல்லாரும் அந்த கைப்புள்ள மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ராங் இருப்பாங்க முதலீட்டாளர்கள் ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா ரெண்டாயிரத்தி ஒன்னு துவங்கி ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் முதல் இருபது ஆண்டுகள்ல வந்த முதலீட்டாளர்கள் எண்ணிக்கை நாலு கோடி ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற இந்த நான்கு ஆண்டுகளுக்குள் வந்த முதலீட்டாளர்கள் எண்ணிக்கை பனிரெண்டு பதிமூன்று கோடிக்கு மேல் பதினாலு கோடி கிட்டத்தட்ட பதினெட்டு கோடிக்கு இருக்காங்க கோடி இந்த கோடி இப்ப புதுசா வந்தவங்க பங்குச்சந்தை இருக்கும் எவ்வளவு இறக்கங்களை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது இந்த முதல் முறையாக பங்கு சந்தை தொடர் இறக்கத்துல இருக்கும்போது முதல் ஓரிரு மாதங்கள் அவங்க ஏற்கனவே மூன்று வருடங்களாக ஈட்டிய லாபங்கள் அவங்களை காப்பாற்றும் பொறுத்துக்கிட்டு தெம்பா இருப்பாங்க தொடர் வீழ்ச்சியை சந்திக்கும் பொழுது அடுத்த ஐந்து ஆறு ஏழு மாதங்கள் என்ற ஆண்டை தொடும் பொழுது ஒரு பேனிக் செட் ஆகும் அந்த பேனிக் இன்னும் செட் ஆகல பட் ஒரு காஷன் வந்திருக்கதை நான் பாக்குறேன் ஒரு விதத்துல இது நல்லதுதான் காஷன் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தனியாக கேட்டீங்கன்னா எஸ்ஐபியை நிறுத்த வேண்டிய காலகட்டம் அல்ல இன்னும் சொல்ல போனால் அடுத்த ஓரிரு மாதங்களில் எஸ்ஐபியை கூட்ட வேண்டிய காலகட்டம் வந்து சேரும் நான் நினைக்கிறேன் எஸ்ஐபியை கூட்ட வேண்டிய காலகட்டத்தில் எஸ்ஐபியை குறைப்பது மட்டுமல்லாமல் எஸ்ஐபிஐ நிறுத்துவது என்பது சிறு முதலீட்டாளர்களுடைய வழக்கம் கடந்த காலங்கள்ல இந்த முறையும் அப்படி நடந்து கொள்கிறார்களா இல்ல சாமர்த்தியமாக நடந்து கொள்ள போகிறார்களா இந்த இறக்கத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளப் போகிறார்களா பொறுத்திருந்து பார்க்கணும் பட் இந்த குறையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று விஷயம் தான் நடந்திருக்கு இன்ஃபேக்ட் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் டேட்டா வரும்பொழுது பாருங்கள் அது இன்னும் ము కొరిం జాల్ కూడా నాచిరి పోకెటే. எஸ்லாம் எந்த மாதிரி முதலீட்டாளர்கள் கவனம் செலுத்தலாம் சார் பொதுவாக சாமானிய முதலீட்டாளர்களை பொறுத்தவரை வந்து ஒரு ஜெனரிக்கான அட்வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரி போறது கொஞ்சம் டெட் கொஞ்சம் கோல்டு கொஞ்சம் சில்வர் பெருத்து அசட் அலகேஷன் இருக்கும்போது நம்மளை காப்பாத்தும் பட் அதெல்லாம் சொன்னோம்னா பங்கு சந்தையை அதிகரித்துக் பொழுது நம்மள வந்து அந்த காலத்தால் அப்படின்னு கேலி பண்ணுவாங்க எல்லாருக்குமே பிடித்த ஒரு இது Small cap and mid cap. No doubt small cap and mid cap have delivered a far superior return than uh, index many times. Okay. But over a longer period of time. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடாது ஆறு மாசம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அல்லது மூணு மாசம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பொதுவாக அது வந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து முதலீடு செய்ய தயார் என்றால் ஒரு நல்ல இதுல போறோம் பட் அதர்வைஸ் அது கூட ஒரு ஸ்பெசிபிக் அட்வைஸ் வாங்கிட்டு நம்முடைய ரிஸ்க் அப்பிடைட் புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய செட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போடணும் அதர்வைஸ் ஜென்ரலி மல்டி அசட் ஃபண்டோ ஒரு பே ஃபண்டோ அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டோ அதுக்கு ஒரு எஸ்ஐபி தான் பெட்டரா இருக்கும் ஏன்னா இண்டெக்ஸ் ஃபண்டில் டாப் ஃபிஃப்டி இந்தியாவினுடைய நிறுவனங்கள் இருக்கு டைவர் எல்லா செக்டர்லையும் இருக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கூட நம்ம இன்வெஸ்ட் பண்ணி டைவர்சிஃபை பண்ணிக்கலாம் இது மாதிரி தான் கரெக்டாக இருக்கும் பட் எதா இருந்தாலும் செபியிடம் பதிவு பெற்ற ஒரு ஆலோசகரையோ அல்லது ஆம்ஃபி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருடைய ஆலோசனை கேட்டோ முதலீடு செய்கிறது நல்லது இன்ஃபிளேஷன் வந்திருக்கு அது என்னங்க சார் சொல்லுது சொன்ன நம்புவா போறீங்க இன்ஃபிளேஷன் கடந்த ஐந்து மாட்டு மாதங்களில் இல்லாத ஒரு பாட்டம் மூன்று ஒரு பெர்சன்ட் ஜனவரிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒருவேளை இதை கெஸ்ட் பண்ணி தானா என்னன்னு தெரியல மத்திய ரிசர்வ் வங்கி ஏற்கனவே வட்டி விதத்தையும் குறைச்சிருக்காங்க ஏன்னா டிசம்பர்ல அவங்க குறைக்காததுக்கு சொன்ன காரணம் நவம்பர் மாதம் அதற்கு ஓரிரு மாதங்கள் தொடர்ந்து வெளியான இந்த பணவீக்கம் வந்து அதிகரிச்சு அதாவது இறங்காமல் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது இப்ப மத்திய ரிசர்வ் வங்கியும் வட்டியை குறைச்சிருக்காங்க பணவீக்கமும் குறைஞ்சிருக்கு பார்க்க முடிகிறது குறிப்பாக அவங்க சொல்றது ஃபுட் இன்ஃபிளேஷன் உணவு பொருள் மீதான பணவீக்கம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க அதே மாதிரி பல்சஸ் அந்த மீதானது மூணு புள்ளி எட்டு மூணா இருந்தது இப்ப ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்பது முட்டை சாப்பிடுவீங்களா ஆஹ் சாப்பிடுவேன் சார் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லலான்னு நினைச்சேன் அப்புறம் நான் சாப்பிடலைங்கிறதுனால எனக்கு தெரியாதுன்னா அப்புறம் என்ன திட்டுவீங்க அது இருபத்தி ஏழு மாசத்தில் இல்லாத அளவுக்கு லோ அப்படின்னு சொல்றாங்க இதெல்லாம் எந்த அளவுக்கு சந்தையில் அடிக்கடி போய் வாங்குறவங்களுக்கு தான் இதனுடைய உண்மை நிலவரம் தெரியும் பழ பழங்கள் இது மீதானது வந்து கொஞ்சம் ஹையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இருந்தது ஆனால் அதுவுமே அதே மாதிரி எண்ணெய் மீதானது ஹையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் ஹையா இருக்குது பத்து அதெல்லாம் குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நான் முன்னே சொல்லியிருக்கேன் மோஸ்டியுடைய வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா இந்த டீடைல்டு பிரேக்அப் எந்தெந்த ஐட்டம் குறஞ்சிருக்கு எந்தெந்த ஐட்டம் கூடி இருக்குங்கிறதோட மட்டும் ஏரியா வைஸா அர்பன்ல எப்படி இருக்கு ரூரல்ல எப்படி இருக்கு இவ்வளவு கொடுத்துருக்காங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு ஒரு எம்பிஏ ஆர் எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு தளம் சார் இன்ஃபிளேஷன் டேட்டா சொன்னீங்க மார்க்கெட்ல எந்த அளவுக்கு எதிரொலிக்குதுங்கிறது இன்னும் இருக்கு சரி டைரக்ட் டாக்ஸ் அந்த டேட்டாவும் வெளியே இருக்கு இல்லைங்க சார் ஆமா சிபிடிடி வந்து டைரக்ட் டாக்ஸ் கலெக்ஷன் டேட்டா வெளியிட்டு இருக்காங்க அது நல்ல செய்தி ஆனா யாருக்கு நல்ல செய்திங்கிறத நீங்க சொல்லுங்க நெட் டைரக்ட் டாக்ஸ் கலெக்ஷன் அதாவது கிராஸ்ங்கிறது வந்து மொத்த கலெக்ஷன் இந்த வருஷம் அதுல ரீஃபண்ட் கொடுத்தது போக மிச்சம் இருக்கும் இல்லையா அந்த கலெக்ஷன் பார்த்தாலே அதுவே வந்து பதினாலு பர்சன்ட் பதினாலு புள்ளி ஏழு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு இதுல பிரேக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பத்து லட்சம் பிரேக்அப்னு பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் டாக்ஸ் நம்பர் ஒன் வந்து நான் கார்ப்பரேஷன் டாக்ஸ் அதற்கடுத்து கார்ப்பரேஷன் டாக்ஸ் அதுக்கடுத்து செக்யூரிட்டி டிரான்சாக்சன் டாக்ஸ் கடைசியாக மத்த டாக்ஸ் இதை நாலு தான் அதனுடைய டைரக்ட் டாக்ஸ் அங்கங்கள் இதுல கார் நான் கார்ப்பரேஷன் டாக்ஸ் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இதுக்கு காரணம் இது யார் இதனுடைய பிரேக்அப் என்னன்னு பாத்தீங்கன்னா நான் கார்பரேஷன் டாக்ஸ் பே பண்ணுறவங்க பேசிக்கலி இண்டிவிஜுவல்ஸ் தனிநபர்கள் கட்டக்கூடியது அதே மாதிரி மற்ற அது ரிலேட்டடா உள்ள ஹிண்டு அண்டிவைடட் ஃபேமிலி ஹெச்ஏஃப்னு சொல்றோம் இல்லையா அது அசோசியேஷன் ஆஃப் லோக்கல் ஜுடிஷியல் இது எல்லாமே கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு அந்த டாக்ஸ் கலெக்ஷன் இவங்க இருந்து வசூலித்த டாக்ஸ் கலெக்ஷன் அல்லது இவர்கள் கட்டிய டாக்ஸ் வந்து வருமான வரி வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கு இதை பார்க்க முடிகிறது இதுக்கு கார்பரேஷன் டாக்ஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து தான் வருது அது வந்து நிறுவனங்கள் கட்டக்கூடிய வரி அதற்கடுத்து செக்யூரிட்டி டிரான்சாக்சன் டாக்ஸ் மூன்றாவதாக வருகிறது இது வந்து நம்ம பங்கு வாங்கினாலும் வித்தாலும் அதன் மீது கட்டக்கூடிய வரி வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்சன் டாக்ஸ் அதர் ஒரு இதர பட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து கிராஸ் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பத்தொன்பது அதிகரிச்சிருக்கு நெட் கலெக்ஷன் பதினாலு புள்ளி ஏழு பெர்சன்ட் அதிகரிச்சிருக்கு டைரக்ட் டாக்ஸ் கலெக்ஷன் அதிகரிச்சிருக்குன்னா ஜெனரலா இன்டர்பிரேஷன் எல்லோருமே லாபம் சம்பாதிக்கிறார்கள் லாபம் வீட்டក្រ எல்லாரும் இல்ல. பெரும்பாலானவர் இவ்வளவு லாபம் வீட்டு வசதனால தான் இந்த டாக்ஸ் கட்டுறாங்க அப்படிங்கறத தான். ஆனா இது ஒரு அட்வான்ஸ் டாக்ஸ் ஒரு எஸ்டிமேட்ல போடுறாங்க. கடைசி காலாண்டில் இது குறைவாக இருந்தால் இது வந்து ரிடெம்ஷன்லயே முடியலாம். எப்படிங்கறது நம்ம பொறுத்துறது மார்ச் பதினைந்தாம் தேதி வரும்பொழுது தான் ஓரளவு கொஞ்சம் உறுதியாக சொல்லுவோம். சிறப்பு செய்திகள் இருக்குங்களா சார் அதுக்கு முன்னாடி கமாடிட்டி மார்க்கெட் கச்சா எண்ணெயினுடைய விலை தங்கம் வெள்ளி எல்லாமே இன்னைக்கு குறைவாக தான் இருக்கிறது பட் தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் மின்னம் வந்து பேர் ஆர்ப்பெட்டுக்கு வந்ததா பார்க்கல கச்சா எண்ணெயுமே அதுக்கு வந்து தான் பார்க்கல சர்வீஸ் சந்தையில எழுபத்தி ரெண்டு டாலருக்கு மேலதான் இருக்கு தங்கம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்ட தான் இருக்கு வெள்ளியுமே முப்பத்தி ரெண்டு டாலர் விட கொஞ்சம் குறைவா இருக்கு அவ்வளவுதான் பெரிய அளவுல இறங்கல சோ ஐ திங்க் மோஸ்ட்லி சைட்வேஸ் மூவ்மெண்ட் கரன்சியுமே வந்து கொஞ்சம் ஸ்டெடியா இருக்கதான் இன்னைக்கு பார்க்க முடிந்தது தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பே வணிகத்தில் எண்பத்தி ஏழு ரூபாயை ஒட்டி வணிகம் நடந்தது இருக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை தொடர்ந்து வரக்கூடிய சில முடிவுகள் இன்னமும் இருக்கு பல நிறுவனங்களுடைய நூற்றுக்கணக்கான முடிவுகளுடைய காலாண்டு முடிவுகள் வந்துட்டு இருக்கு அந்தந்த முடிவுகள் வர வர அந்தந்த மு நிறுவனங்களுடைய முடிவு செய்யும் பட் ஒன்னு கவனிங்க மோசமான ரிசல்ட்டா இருந்தா பங்கு பங்கு பெரிய அளவு அடி வாங்கும் பரவாயில்லன்னா அப்பவும் அடி வாங்குது நல்ல ரிசல்ட்டா இருந்தா பெரிய அளவில் அதிகரிக்க மாட்டேங்குது இதுதான் ஒரு பேர் மார்க்கெட்டினுடைய தொடக்கத்தினுடைய ஒரு அறிகுறி நல்ல ரிசல்ட் வந்தாலுமே அந்த பங்கினுடைய விலையில பெரிய தாக்கம் இருக்காது இதே ஒரு புல் மார்க்கெட்டா இருந்தா மோசமான ரிசல்ட் வந்தா கூட நாங்க எதிர்பார்த்து இவ்வளவு மோசமா எதிர்பார்க்கல அதை விட பெட்டரா இருக்குன்னு சொல்லி அதை வந்து பங்கு சந்தையில் ஏற துவங்கும் இந்த மாதிரியான கணிப்புகளை எல்லாம் நான் பார்த்திருக்கேன் சோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் உதாரணம் ஐபிஓ சொன்ன நேரத்தை பேசணும் பாருங்க அஜாக்ஸ் இன்ஜினியரிங் ஒரு நிறுவனம் இன்னும் முடிவடைகிறது ஒரு வழியா அப்பாடா நமக்கு மூச்சு விடுற லெவலுக்கு ஆகி போயிடுச்சு ஏன்னா இப்பதான் அவங்களுடைய மதியத்திற்கு மேல்தான் அவங்களுடைய வந்து முழுமையாக விண்ணப்பம் பெறப்பட்டது இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு கிட்ட வந்துருச்சு சோ தப்பிச்சுட்டாங்க நான் டிவால்வ் ஆகாது தப்பிச்சுட்டாங்க சிறப்புங்க சார் நிறைய தகவல்கள் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி திருமணம் எனும் இணைய சங்கமம் உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனியா தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ் இன்றே டவுன்லோட் செய்யுங்கள் விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்